திருமணத்திற்கு வரன் தேடி வந்த உங்களுக்கு இந்து மேட்ரிமோனி சார்பாக வாழ்த்துக்கள். இந்த சேனலில் பதிவிடப்படும் அனைத்து வரன்களும் இலவசமானவையே. நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை ஆல் நோட்டிஃபிகேஷனில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் பதிவிடப்படும் அனைத்து வரன்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இப்போ இந்த வரனை பார்க்கலாம். இவர் தாரா, வயசு முப்பத்தாறு ஆகுது, நூற்றம்பத்தாறு சென்டிமீட்டர், ராசி மீனம், நட்சத்திரம் உத்திரட்டாதின்னு சொல்லியிருக்காங்கம்மா. சாதி இந்துல வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவங்க சொல்லியிருக்காங்க. வேலை வந்து அரசாங்க வேலையில் இருக்காங்களா. சம்பளம் மாதம் பதினஞ்சாயிரம் கையில் வாங்குறதா சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு கூட பிறந்தவங்க மொத்தம் நாலு பேரும் சொல்லியிருக்காங்க. ஒரு தம்பியும் ஒரு அக்காவும் ரெண்டு தங்கச்சி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்க மயிலாடுதுறை மாவட்டம்னு சொல்லியிருக்காங்கம்மா. இவங்க திருமண நிலையம் பார்த்தீங்கன்னா இப்போ இரண்டாம் திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்கம்மா. இவங்க வயது வரம்பு எப்படி எதிர்பார்க்குறாங்கன்னா, வரக்கூடிய மாப்பிள்ளை இவங்களை ஈக்குவலேஜாக இருக்கணும், அதிகபட்சம் ஒரு பத்து வயசு வித்தியாசம் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்க எதிர்பார்ப்பு என்னென்னா, வரக்கூடிய மாப்பிள்ளை நல்லா கேரக்டராக இருக்கணும், இவங்க வந்து ஜாதி தடை இல்லைன்னு சொல்லியிருக்காங்கம்மா. இவங்களுக்கு குணமான மாப்பிள்ளையாகவும் எந்த கெட்ட பழக்கமும் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. நல்லா சம்பாதிக்கணும், நல்லா படிச்சிருக்கணும், ஒரு வீடு இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்கம்மா. வரக்கூடிய மாப்பிள்ளை தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ஓகே சொல்லியிருக்காங்க. வரக்கூடியவருக்கும் இரண்டாம் திருமணமாக எதிர்பார்க்குறாங்க. அவங்களுக்கு குழந்தை இருந்தாலும் ஓகேன்னு தான் சொல்லியிருக்காங்க. இவங்க போன வாழ்க்கை வந்து ரொம்ப கசப்பான அனுபவம் போச்சு சொல்லியிருக்காங்க. அதை வந்து பிரிஞ்சு வந்துட்டாங்களா, அதை பற்றி எப்போவும் நம்ம பேசக்கூடாதுன்னு எதிர்பார்க்குறாங்கம்மா. வரப்போகிற லைஃப்பை மட்டும் நல்லபடியாக வாழ்ந்தால் போதும் தான் நினைக்கிறாங்க. இந்த பெண்ணோட வசதின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க அப்பா கொஞ்சம் நல்ல வசதியான ஃபேமிலி தான் இவங்க. இவங்க பார்த்தீங்கன்னா விவசாய நிலம், டிராக்டர், லாரி, ஜேசிபின்னு சொல்லிட்டு நிறைய வச்சு ரெண்டுக்கு விட்டு சம்பாரிச்சிட்டு இருக்கான்னு சொல்லியிருக்காங்கம்மா. அது மட்டும் இல்லாமல் இவங்க பேங்க் பேலன்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு கடைகள்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. ரெண்டு சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல வசதியான குடும்பத்து பெண் தாம்மா இவங்க. இந்த பெண்ணோட நலன் கருதி முகத்தை நாங்கள் மறைச்சு தான் போட்டிருக்கோம். இந்த வாரம் பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்கள் விருப்பத்தை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்தலாம். இப்போ இந்த வாரம்னு பார்க்கலாம். என் பேர் அஞ்சலி, வயசு முப்பத்தி மூணு ஆகுது, ஒரு நூற்றம்பத்தி மூணு சென்டிமீட்டர், ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரைன்னு சொல்லியிருக்காங்க. சாதி இந்துல கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவங்க சொல்லியிருக்காங்க. வேலை வந்து அரசாங்கத்தில் இருக்காங்களா. சம்பளம் பிடிப்பெல்லாம் போக போக கையில் முப்பத்தேழாயிரம் வாங்குறதான்னு சொல்லியிருக்காங்களா. இவங்க கூட பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இருக்கான்னு சொல்லியிருக்காங்கம்மா. இவங்க ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்க திருமண நிலையம் பார்த்தீங்கன்னா இப்போ இரண்டாம் திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்கிறாங்க. இவங்க வயது வரம்பு எப்படி எதிர்பார்க்குறாங்கன்னா, இவங்களுக்கு ஈக்குவல் ஏஜாக இருக்கணும், அதிகபட்சம் ஒரு பத்து வயசு வித்தியாசம் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்கம்மா. இவங்க எதிர்பார்ப்பு என்னென்னா, வரக்கூடிய மாப்பிள்ளை நல்லா குணமாகவும் நல்லா இவங்க கேர் பண்ணி பார்த்துக்கூடிய மாப்பிள்ளையாக இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும், நல்லா வேலைக்கு போகணும், குடும்பம் நடத்தக்கூடிய அளவு நல்லா வருமானம் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுக்கு ஈக்குவல் நல்லா படிச்சிருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்கம்மா. வரக்கூடிய மாப்பிள்ளை தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ஓகே சொல்லியிருக்காங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வேலையை கண்டினியூ பண்ணிகிட்டு இருப்பாங்களா, இவங்க வேலையை விட்டு நிற்கக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. வரக்கூடியவருக்கும் இரண்டாம் திருமணமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. உங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்க்குறாங்கம்மா. போன வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்களா, அதனால் இந்த வாழ்க்கை வந்து நல்லபடியாக அமையணும்னு தான் பார்க்குறாங்க. இவங்க கடந்த கால வாழ்க்கையை பற்றி எப்பவும் கேட்க வேண்டாம்னு நினைக்கிறாங்கம்மா. அதை பற்றி எப்பவும் பேசக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க. இந்த பெண்ணோட வசதின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கொஞ்சம் அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தாம்மா. இவங்க அப்பா பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்பில் ஒர்க் பண்ணி ரிட்டையர் ஆகியிருக்காங்களா. அம்மாவும் கவர்மெண்ட் ஜாப் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு, ரிட்டையர் ஆகிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்கம்மா. அந்தளவுக்கு ரெண்டு பேருமே கவர்மெண்ட் ஜாப் தான். இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நில பலம் சொத்துன்னு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க பூர்வீக சொத்தை வந்து ஒரு பத்து ஏக்கர் நிலம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்கம்மா. இவங்க பார்த்தீங்கன்னா லாரி வச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு விவசாய நிலம் வச்சு நல்லா பயிரிடுறேன்னு சொல்லியிருக்காங்கம்மா. ஆடு மாடெல்லாம் வளர்க்குறாங்கன்னா நல்லா வசதியான ஆள் தாம்மா இவங்க. இந்த பெண்ணோட நலங்கிறது எங்கள் முகத்தை நாங்கள் மறைச்சி தான் போட்டிருக்கோம். இந்த வரன் பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்கள் விருப்பத்தை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்தலாம். இந்த மாதிரி பல வரங்கள் சேனலுக்குள்ளே இருக்குமா, உள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.